ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K.Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எண் சாஸ்திரப்படி 9ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான உயரங்கள் அல்லது எந்த மாதிரியான சிகரங்கள் அல்லது எந்த மாதிரியான துயரங்கள் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே ஒருவர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் 9ஆம் தேதியில் பிறந்திருந்தாலும் சரி, அல்லது 18ஆம் தேதி பிறந்திருந்தாலும் சரி, அல்லது 27ஆம் தேதி பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய பிறப்பு எண் என்று சொல்லக்கூடிய ஆதிக்க எண் 9 அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த 9 அப்படிங்கிறது நவகிரக வரிசையில் செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம், செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த எண்ணாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த மாதிரியான 9ஆம் தேதியில பிறந்த நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிறக்கும் பொழுதே சொந்த வீட்டில் பிறக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை ஒன்று. அல்லது ஒரு சில குடும்பங்களில் பிறக்கும் பொழுது நமக்கு அந்த மாதிரி சொந்த வீடு இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் வளர்ந்து வரும் பொழுது சொந்த வீட்டில் வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதிகள் மிகுதியாக அமையுது அப்படிங்கிறது ஆழமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. பொதுவாகவே பயணங்கள் அப்படிங்கிறது அதிகமாக அமையக்கூடிய எண் இந்த 9ஆம் எண்ணாக இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அல்லது வெளிநாடு உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் கூட எந்த நாட்டில் இருந்தாலும் சொந்த வீட்டில் குடியிருக்கக்கூடிய தகுதி மிகுதியாக அமையக்கூடிய ஒரு பொறுப்பு இந்த 9ஆம் எண்ணுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது. பிறக்கும் பொழுது கூரை வீட்டில் பிறந்தால் கூட பிறந்து வளர்ந்து வந்து வாழ்ந்து வரக்கூடிய காலங்களில் மாட மாளிகை கூட கோபுரத்தோடு குதூகலத்தோடு வாழக்கூடிய தகுதியை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த 9ஆம் எண்ணுக்கு இருந்துகிட்டு இருக்குது. சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு வீடு கட்டக்கூடிய அமைப்பில் நீங்கள் கனவு கண்டால் கூட அது பங்களாவாக மாறக்கூடிய மிகப்பெரிய பாக்கியமும் இந்த 9ஆம் எண்ணுக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. அரை கிரவுண்டு வாங்கணும், ஒரு கிரவுண்டு வாங்கணும் அப்படின்னு அரை கிரவுண்டு ஒரு கிரவுண்டுக்கே அல்லல் படுகிற இந்த உலகத்தில் ஏக்கர் கணக்கில் பூமி யோகம் அமையக்கூடிய பாக்கியமும் இந்த 9ஆம் எண்ணுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. 9ஆம் எண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆதிக்க எண்ணா இருக்கக்கூடிய நீங்க பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரம் இருந்துன்னு வைங்களே, அதுல சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்கள் அதிகரிக்கும், லாபங்களும் அதிகரிக்கும்.
எதிர்பாராத ஏராளமான தன வரவுகளும் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே இந்த காலத்தில் தொப்புள் கொடி உறவு என்று சொல்லக்கூடிய சகோதர சகோதரி உறவுகளில் நிறைய குடும்பங்களில் சங்கடம் இருக்குது, சமாதானம் இல்லை. ஆனால் 9ஆம் தேதி பிறந்த உங்களுக்கு கண்டிப்பாக சகோதர வகையில் சமாதானம் ஏற்படக்கூடிய, சகோதர வகையில் ஒரு சில உதவிகள் கிடைக்கக்கூடிய, சகோதர வகையில் ஆயுள் காலம் முழுவதும் அன்பை பரிமாற்றம் செய்யக்கூடிய பாக்கியங்களும் இந்த 9ஆம் எண்ணுக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. வாகன பயணம் அப்படிங்கிற விஷயத்தில் ஈடுபாடு அதிகமாக வந்துட்டு இருக்கும். எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் அந்த செயல்பாட்டில் விறுவிறுப்பு அல்லது செயல் வேகம் அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். நிதானமான செயல்பாடு, சுறுசுறுப்பு அப்படிங்கிற பேரில் பதட்டம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் பக்குவமாக செயல்படக்கூடிய அமைப்புகளும் இந்த 9ஆம் எண்ணுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். பொதுவாகவே 9ஆம் தேதியில் பிறந்தவர்கள் வண்டி வாகன சம்பந்தப்பட்ட யோகம் அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். சாதாரண ஒரு வாகனம் அப்படிங்கிறத விட ஆடம்பரமான வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். இரவு நேர பயணங்கள் அப்படிங்கிறத அதிகமாக விரும்புவாங்க. வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அந்த வாகனத்தை தானே இயக்கி பயணம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இந்த 9ஆம் எண்ணுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி 9ஆம் தேதியில் பிறந்த உங்களுக்கு ராசியான எண் அப்படிங்கிறது 3. அதே மாதிரி அதற்கடுத்து ராசியான எண் அப்படிங்கிறது 2. அதே மாதிரி அதற்கடுத்து ராசியான எண் அப்படிங்கிறது 5. இந்த 3 எண்களுமே 9ஆம் எண்ணுக்கு ராசியானதாக அமைஞ்சுக்கிட்டு இருக்கும். நட்பாக இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும், உறவுகளாக இருந்தாலும், அறிமுகமாகக்கூடிய நபராக இருந்தாலும், இந்த நண்பர் இருந்துன்னு வைங்களே, இந்த மாதிரி எண்ணுள்ள அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு கடைசி வரை சாதகமாக இருக்கக்கூடிய, சங்கடமில்லாத சந்தோஷங்களை வழங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாக எண் சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த மாதிரி 9ஆம் எண் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்க கடவுள் வழிபாடு இருக்கும் இல்லையா, எவ்வளவுதான் ஆடம்பரம் இருந்தாலும் இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு நேரங்களில் அல்லல் இருக்கும். அந்த அல்லல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெல்லக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறது ஆன்மீகத்துக்கு மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் ஆன்மீக சம்பந்தப்பட்ட வகையில் 9ஆம் தேதி பிறந்த நீங்கள் முருகப்பெருமான கந்த பெருமான வழிபாடு வச்சுக்கிறது, கந்த பெருமானுடைய வேல் பார்த்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா வினைகளையும் தீர்த்து மிகப்பெரிய ஏற்றங்களை காணக்கூடிய பாக்கியங்களை உங்களுடைய காலம் முழுவதும் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. இந்த 9ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதிரியான வழிபாடு அப்படிங்கிறத விட 9ஆம் எண்ணில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ஜாதகப்படி ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய நிலைப்படி அந்த செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய ஸ்தான பலம், நட்சத்திர பலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கணிச்சு உங்களுடைய வாழ்நாளில் உங்களுக்குண்டான யோகங்களை நீங்களே அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சூட்சமமான வழிபாடு என்ன அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் ராஜயோகம் டைப் பண்ணி போனீங்க அப்படின்னா விரிவான விளக்கங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr.K.Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.